Dear students, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Lesson 8, Wild Birds, ஆங்கில வார்த்தைகள் மற்றும் பெயர்கள் உச்சரிப்பு. பாடம் 8, Wild Birds, அதாவது காடுகள் மற்றும் வெளிகளில் திரியும் பறவைகள், அவற்றினுடைய பெயரை நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய தமிழ் அர்த்தமும் உங்களுக்கு கொடுத்துருக்குது. இப்போ முதலாவது இந்த பக்கத்தில் இருக்கிறது மூன்று பறவைகள். முதல் பறவை Eagle. Eagle அப்படின்னு சொல்லணும், சரியா? Eagle. Eagle அப்படின்னா கழுகு. அடுத்தது Raven. Raven, சரியா? Raven, இது அண்டங்காக்கை. அடுத்தது Owl. அவு இல், Owl. Owl என்றால் ஆந்தை. அடுத்து இந்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே மூன்று பறவைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலில் இருப்பது Vulture. Vulture, Vulture. Vulture என்றால் பிணந்தின்னி கழுகு. அடுத்த பறவை Kite. கை இட்டு, Kite. Kite என்றால் பருந்து. அடுத்த பறவை Falcon. Falcon, Falcon. Falcon என்றால் வல்லூறு. இந்த பக்கத்தை பாருங்கள், மூன்று பறவைகள் இருக்கின்றன. முதல் பறவை Woodpecker. Woodpecker, Woodpecker. Woodpecker என்றால் மரங்கொத்தி பறவை. அடுத்த பறவை Kingfisher. Kingfisher, Kingfisher. Kingfisher என்றால் மீன் கொத்தி. அடுத்த பறவை Hummingbird. Humming bird, hummingbird. Hummingbird என்றால் தேன்சிட்டு.
இந்த பக்கத்தில் இருக்கும் பறவைகள். முதல் பறவை குக்கு. கு கு. குக்கு என்றால் குயில் என்று பொருள். அடுத்த பறவை Weaver bird. We வ bird. Weaver bird. Weaver bird என்றால் தூக்கணாங்குருவி. அடுத்த பறவை Stork. Stork என்றால் நாரை என்று பொருள். அடுத்து இங்கே உள்ள பறவைகள். முதல் பறவை Crane. Crane in crane. Crane என்றால் கொக்கு என்று பொருள். அடுத்த பறவை Quail. குவை இல் Quail. Quail என்றால் காடை என்று பொருள். அடுத்த பறவை Peacock. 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 Peacock என்றால் மயில் என்று பொருள். இப்பொழுது இங்கே இருக்கும் பறவைகளை பார்க்கலாம். முதல் பறவை Scarlet Macaw. Scarlet Macaw. Scarlet Macaw. Scarlet Macaw என்றால் பஞ்சவர்ண கிளி என்று பொருள். அடுத்த பறவை Nightingale. நை திங் கேல். Nightingale. Nightingale என்றால் வானம்பாடி என்று பொருள். அடுத்த பறவை Swallow. ஸ்வா லோ. Swallow. Swallow என்றால் அடைக்கலான் குருவி அல்லது தகைவிலான் குருவி என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. இங்கே நாம் பார்ப்பது முதல் பறவை Penguin. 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 Penguin என்பது தமிழிலும் Penguin என்றே அழைக்கப்படுகிறது. அடுத்த பறவை Pelican. பெ லி கென். Pelican. Pelican பறவை தமிழிலும் அவ்வாறே அழைக்கப்படுகிறது. அடுத்த பறவை Flamingo. ஃப்ள மிங் கோ. Flamingo.
அடுத்து முதலில் இருப்பது Ostrich. Ostrich, ostrich. Ostrich என்றால் நெருப்புக்கோழி என்று பொருள். அடுத்த பறவை seagull. Seagull, seagull. Seagull என்றால் கடற்காகம் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. அடுத்த பறவை Albatross. Albatross, albatross. Albatross தமிழிலும் அவ்வாறே அழைக்கப்படுகிறது. இந்த பாடத்தில் இதுவரை நாம் பார்த்த பறவைகளுடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன். நீங்களும் அதை திருப்பி சொல்லுங்கள். Eagle, Raven, Owl, Vulture, Kite, Falcon, Woodpecker, Kingfisher, Hummingbird, Cuckoo, Weaver bird, Stork, Crane, Quail, Peacock, Scarlet Macaw, Nightingale, Swallow, Penguin, Pelican, Flamingo, Ostrich, Seagull, Albatross.